ஆவிகள் உலகம் இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைக்கு எபிசோடில் நம்ம பார்க்க போகிற உண்மை சம்பவம் சில வருஷங்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் நிகழ்ந்ததாகும். கோவையில் புறநகர் பகுதியில் குடும்பத்தோடு வசிக்கிறவர் செல்வராஜ். 50 வயதை கடந்த செல்வராஜ் வளர்ந்து வரும் தொழிலதிபர். டெக்ஸ்டைல்னு சொல்லக்கூடிய ஆடைகள் சம்பந்தப்பட்ட தொழிலை ஏற்றுமதி செய்து வருகிறார். செல்வராஜுக்கு மனைவியும் கல்லூரியில் படிக்கிற 2 மகன்களும் இருக்காங்க. இவங்களோட செல்வராஜினுடைய அப்பா அம்மாவும் வசிக்கிறாங்க. அப்பாவுக்கு 80 தாண்டி போயிட்டார். அம்மாவுக்கு 80 நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் 2 பேருமே நல்லா ஆரோக்கியமாக இருந்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்களால மற்றவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் கிடையாது, பிரச்சனையும் இல்லை. சுமூகமாக வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு வேளையில் தான் ஒரு நாள் இரவில் செல்வராஜின் அப்பாவும் அம்மாவும் அவங்களுடைய அறையில் தூங்கிட்டு இருந்தபோது அவங்க வந்து திடீர்னு அலறி கத்துறாங்க. அதாவது காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு கத்துறாங்க 2 பேருமே. என்ன ஏதுன்னு புரியல. ஓடி போய் பார்க்குறாரு செல்வராஜ் மனைவி 2 பேரும் ஓடுறாங்க. போய் பார்த்தா பயந்து நடுங்கிக்கிட்டபடி உட்காந்துருக்காங்க கட்டிலில். வயசாயிடுச்சு, எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு செல்வராஜுக்கிட்ட இருந்தது தன்னுடைய அப்பாவுக்கு. அதற்கேற்றபடி இந்த சம்பவம் நிகழ்ந்ததுனால அவர் என்னமோ ஏதோன்னு ஓடி வர்றாரு. அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சோ என்னமோ அப்படின்னு ஒரு பயம். அப்பா அப்பா என்னாச்சுப்பா என்னாச்சுப்பான்னு வந்து அவரை பிடிச்சி கை பிடிச்சிக்கிட்டு உழுக்கிறாரு. அவர் வந்து பயப்பு பேச்சே வரல கொஞ்ச நேரத்துக்கு. அதுக்கப்புறம்தான் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நாங்கள் 2 பேரும் தூங்கிட்டு இருந்தபோது ஒரு ஆவி வந்து எங்களை 2 பேருமே அழுத்த ஆரம்பிச்சுது. முதல்ல என்ன தான் அமுக்கிச்சு. அதுக்கப்புறம் கட்டிலில் அதிர்ச்சியை உணர்ந்த உங்கள் அம்மா வந்து எழுந்து என்கிட்ட வந்து என்னங்க என்னங்க என்ன பண்ணுறீங்க, என்ன செய்யுது அப்படின்னு கேட்குறாங்க. அந்த நேரம் சடார்னு என்னை விட்டுட்டு உங்கள் அம்மாவை பிடிச்சி அமுக்க ஆரம்பிச்சுது.
கண்டிப்பாக அந்த ஆவி எங்களை கொலை பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கு, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்கிறாரு. நீ வர்ற சத்தம் கேட்ட உடனே மறைஞ்சு போயிடுச்சுப்பா அந்த ஆவி அப்படின்றாரு. மாமா, அந்த ஆவி யார் மாதிரி இருந்தது? யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இல்லை தெரியாதவங்களா அப்படின்னு கேட்குறாங்க செல்வராஜனுடைய மனைவி. செல்வராஜுக்கு சர்றன்னு கோபம் வந்துடுச்சு. இப்போ அதுவா முக்கியம், வந்தது ஆவின்னு தெரிஞ்சு போச்சு, அது யாராக இருந்தால் என்ன அப்படின்னு கேட்குறாரு. இருப்பா இருப்பான்னு செல்வராஜனுடைய அப்பா கொஞ்சம் அடக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறாரு, நல்லா வாட்டு சாட்டமாக 6 அடி உயரத்துக்கு இருந்தது, ஆனால் அது எங்கேயோ பார்த்த மாதிரி தான் இருந்தது, முகம் எனக்கு பரிச்சயமாக இருந்தது, ஆனால் நினைவுக்கு வரலப்பா. நான் இனிமேல் வந்தால் சொல்கிறேன், ஆனால் இனிமேல் வந்தால் நான் பயத்திலே செத்துருவேன்பா அப்படின்றார் செல்வராஜனுடைய அப்பா. சரி கவலைப்படாதீங்க, நாங்கள் வந்து படுத்துக்கிறோன்னு சொல்லி எல்லாரும் பிள்ளை மருமக எல்லாருமே ஒரே ரூமில் தூங்குறாங்க. அன்னைக்கு ராத்திரியில் எதுவுமே பிரச்சனை இல்லை. மறுநாள் காலையில் பெரியவருக்கு கொஞ்சம் தைரியமும் வந்துடுச்சு. அதனால் வேணாம்பா, நீ உங்கள் அறையிலே படுத்துக்கோ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னும்போது செல்வராஜ் ஒத்துக்கலை. இருக்கட்டும், நம்ம வேலை செய்கிற ஆளுங்க 2 பேர் இங்கே படுக்கிறாங்கல்ல, அதில் ஒரு ஆள் தைரியமானவன், அவனை வந்து நான் அந்த ரூமில் படுக்க வைக்கிறேன் அப்படின்றாங்க. அவனுக்கு ஒரு ஜம்மக்காலம் தலைகாணி கொடுத்து கட்டிலுக்கு கீழே பக்கத்தில் படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு நள்ளிரவு கடந்த நேரம் திருப்பி அதே மாதிரி அலறாரு, காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்து ஓடி போகிறாங்க எல்லாருமே. ஓடி போய் பார்க்குறாரு. பார்த்தா அதே மாதிரி பயந்து நடுங்கிட்டு உட்காந்துருக்காரு. வேலைக்காரரு, படுக்க வச்ச வேலைக்காரரு கழுத்தை பிடிச்சி தடவிக்கிட்டு ரெண்டு பக்கமும் உட்காந்துருக்காரு. அவருடைய முகமும் பயத்தில் வேர்த்து இருக்குது. என்னடா அது தைரியசாலின்னு படுக்க வச்சா நீ இந்த மாதிரி பண்ணுறியே அப்படின்றார். இல்லைப்பா, இந்த முறை வந்து நான் தெளிவாக பார்த்தேன்பா, யாரோ எனக்கு தெரிஞ்ச ஆள் தான்ப்பா அது அப்படின்றாரு செல்வராஜனுடைய அப்பா. என்னை வழக்கம் போல் என்னை அமுக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் உங்கள் அம்மாவை வந்து பாதிக்க வச்சுது. அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இந்த செல்வராஜ் நீ படுக்க வச்சிய ஒரு ஆள், அந்த ஆள் கழுத்து பிடிச்சி நெரிக்குது. அதனால தான் அவன் பயந்துட்டான், அவனால் ஒன்றுமே பண்ண முடியல, திணறான், கை காலெல்லாம் அடிச்சுக்கிறான். ஆனாலும் நீங்கள் வர்றது கண்டு தான் பயப்படுது அது அப்படின்னு சொல்லி இவர் கொஞ்சம் கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டாரு. இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு செல்வராஜ் நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த தேதியில் நேராக வந்துட்டார். பெரியவரும் வந்துட்டார் கூடவே, அவங்க அப்பாவும்.
அவரை தான் உட்கார வைக்கிறோம் நாங்கள். ஏன்னா பாதிக்கப்பட்டவர்ன்றதுனால அவரை உட்கார வைக்கிறோம். சித்தர் ஆத்மா முன்னாடி பெரியவர் செல்வராஜனுடைய அப்பாவை உட்கார்ந்த உடனே சித்தர் ஆத்மாவை அழைச்சோம். அவர் வந்த உடனே கேட்டார், என்ன மகனே எப்படி உள்ளாய் அப்படின்னாரு. இப்படி ஆரம்பித்தாலே ஏதோ பிரச்சனை அப்படின்னு தான் அர்த்தம். நான் நல்லா இல்லை சாமி அப்படின்னார் இவர். நல்லா இல்லை, நன்றாக இல்லை என்றால் எந்த அர்த்தத்தில் கூறுகிறாய் அப்படின்னாரு. அர்த்தமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நேரடியாகவே வர்றாங்க. ஒரு ஆவி வந்து என்ன பண்ணுது, ராத்திரி ஆனால் அமுக்குதுங்க, என்னை கொலை பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுதுங்க, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணுங்க அப்படின்றாரு. உனக்கு தெரிந்தவன் தானே, ஏன் பயப்படுகிறாய் அப்படின்னாரு சித்தர். பார்த்த முகமாக தான் இருக்கு, ஆனால் எனக்கு உடனே நினைவுக்கு வரலைங்க, கொஞ்சம் வயசானதுனால கொஞ்சம் நினைவு மறதி இருக்குது அப்படின்னாரு. அப்படியா அப்படின்னு சிரித்தார் சித்தர். நீ தங்கியிருப்பது சொந்த வீடா வாடகை வீடா அப்படின்னாரு. சொந்த வீடுங்க, எனக்கு அது இல்லாமல் இன்னொரு வீட்டிலேருந்து வாடகையும் வருதுங்க அப்படின்னார் பெருமையாக. அந்த இன்னொரு வீடு இருக்க, அது உனக்கு எப்படி வந்தது நினைவு இருக்கா அப்படின்னாரு சித்தர். நினைவு இருக்குங்க அப்படின்னு சொல்லி இவர் அதுக்கப்புறம் தான் இவருக்கு ஊறுகாயை சாப்பிட்ட மாதிரி அப்படின்ற மாதிரி இது பண்ணார். இப்போ நினைவு வருதுங்க, அந்த ஆத்மா யாருன்னு நினைவு வருதுங்க அப்படின்னாரு. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் செல்வராஜினுடைய தொழிலை அதுக்கு முன்னே இவங்க அப்பா தான் பார்த்துக்கிட்டு இருந்தார். ஆரம்பித்து வச்சதே அவர் தான். கொஞ்சம் பெரிய அளவுக்கு வளர்த்து விட்டது செல்வராஜ். எக்ஸ்போர்ட்டெல்லாம் பண்ண ஆரம்பித்தது இவர். அதுக்கு முன்னே நல்லா கையை கடிக்காமல் தான் போய்கிட்டு இருந்தது, நல்லா லாபத்தோடு தான் நான் இயங்கிக்கிட்டு இருந்தது அவங்க அப்பா காலத்தில். அப்பாவுக்கு வயசாகிடுச்சின்றதுனால இவர் தான் செல்வராஜ் தான் வந்து அவருக்கு விஆர்எஸ் கொடுத்துட்டு, அதாவது வாலண்ட்ரி ரிட்டைர்மெண்ட் கொடுத்துட்டு இவர் பொறுப்பேற்றுக்கிறாரு. வேற ஒன்றும் இல்லை, அப்பாவுக்கு நிஜமாகவே ஓய்வு இருக்கணும் அப்படின்னு நினச்சது தான், உண்மையாக தான் செய்தார். அதில் வந்து அதுக்கு பிறகு நல்ல வளர்ச்சி, அதனால் இவரும் நமக்கு ஓய்வு போதும், ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு வந்துட்டார். அப்பா தொழில் பண்ணிக்கிட்டு இருந்த காலத்தில் ஒரு இளைஞன் அங்கே வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான். அவருக்கு கீழே கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறது. அதில் வந்து கணக்கு வழக்கில் பார்க்கும்போதே வந்து ஒரு 1 லட்சம் ரூபாய் அந்த காலத்திலே திருடிட்டான். அதாவது 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி 1 லட்சம்னா இன்றைக்கி வந்து 50 லட்சம் மதிப்பு. திருடிட்டான். அவனை வந்து போலீஸில் ஒப்படைக்கிறதுன்னு சொல்லி முடிவாச்சு. அதுக்கப்புறம் இவருக்கு மனசு மாறிடுச்சு பெரியவருக்கு. அதாவது பெரியவர்னால் இப்போ பெரியவர், அப்போ கொஞ்சம் நடுத்தர வயதுக்காரர், 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி. இவனை வந்து போலீஸில் பிடிச்சி கொடுக்கறதுனால நமக்கு என்ன பிரயோஜனம், போன காசு வரப்போகிறதில்ல, அதனால் உருப்படியாக வசூல் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இப்போ யோசனை பண்ணார், என்ன பண்ணலான்னு.
பண்ணும்போது அவருக்கு வந்து அவருடைய வீடு ஞாபகம் வந்தது. ஒரு 650 ஸ்கொயர் ஃபீட்டில் சிங்கிள் பெட்ரூம் ஹவுஸ் அந்த இளைஞன் வாழ்ந்துக்கிட்டு இருந்தான், சொந்த வீடு. அதை எழுதி வாங்கிட்டா என்னான்னு நினச்சி அவங்ககிட்ட சொல்கிறார், மிரட்ட ஆரம்பிக்கிறார். உன்னை வந்து அது பண்ணிவிடுவேன், இது பண்ணிவிடுவேன், மரியாதையாக அந்த பணத்துக்கு பதில் அந்த வீட்டை எழுதி கொடு அப்படின்றார். அவன் மறுக்கிறான். அவனை அடித்து உதச்சி சம்மதிக்க வச்சு உடனே ரிஜிஸ்டர் பண்ணிட்டார். அதாவது பெரியவர், இன்றைய பெரியவர். அதை ஞாபகம் வந்த போது தான் இப்போ அவருக்கு புரியுது, அந்த இளைஞன் வேறு யாரும் இல்லை, அன்னைக்கு வீட்டை எழுதி கொடுத்தானே அவன்தான் ஆத்மாவாக வந்திருக்கான் அப்படின்னா அவன் இறந்துட்டானா சாமி அப்படின்றாரு பதட்டத்தோட. இறந்தது உண்மைதான், ஆனால் அவன் இதே சிந்தனை உன்னை பழிவாங்கிற நினைவிலே இருந்தான். எப்படியாவது பழி வாங்கணும், நம்ம அநியாயம் பண்ணிட்டாங்க, அவன் செய்த தவறு அவன் மறந்துட்டான். நீ வீட்டை வலுக்கட்டாயமாக எழுதி வாங்கினது தான் அவனால் ஜீரணிக்க முடியல. அதனால் உன்னை எப்படியும் பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணத்திலே வந்துக்கிட்டு இருந்தான். இந்த சிந்தனை பலமாகும்போது அவனுக்கு மன ரீதியாக பாதிப்பு வந்தது, உடல் ரீதியாக பாதிப்பு வந்தது, நோய் ஏற்பட்டு அந்த நோயின் தாக்கத்தினால இறந்துட்டான். இறந்த பிறகும் அவனுடைய நினைவெல்லாம் நீ தான் இருந்த, அதனால தான் உன்னை வந்து பழி வாங்குறதுக்கு வரான், நீ சொன்னியே கொலை பண்ணுறதுக்கு வரான்னு, அந்த நோக்கம்தான் அந்த ஆத்மா கிட்ட இருந்தது. ஆனால் உன்னுடைய கிரகங்கள் இடம் கொடுக்கல, அதனால் நீ இப்போ உயிரோடு உட்காந்துருக்க அப்படின்னாரு. சாமி என்னை காப்பாற்றுங்க, நான் இருக்கிற வரையிலும் நிம்மதியாக வாழ விரும்புகிறேன், சாகிறதுக்கு பயப்படல அப்படின்னாரு. இதெல்லாம் தெரியும்பா எனக்கு அப்படின்னு சிரித்தார் அவர். எல்லாரும் சொல்கிற வார்த்தைகள் தானே, நீ பயப்படாத நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணணும்னு பரிகாரங்கள் சொன்னார், சில பூஜைகள் பண்ண சொன்னார். எல்லாமே அவருக்கு தெரிவிக்கப்பட்டது, எழுத்து மூலமாக பதில் கொடுக்கப்பட்டது. அதுபடி செஞ்ச பிறகு அந்த ஆத்மா வர்றது நின்று போச்சு. அதை வந்து திருப்பி கொடுத்துடலாமா சாமி அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து இதுதான் காரணம்னு தெரிஞ்ச உடனே சித்தர்கிட்ட கேட்குறாரு, திருப்பி கொடுத்துடலாமா? யாருக்கிட்ட கொடுப்ப? அந்த குடும்பம் எங்கே இருக்குன்னு உனக்கு தெரியுமா? அவன் தவறு செய்தவன் தான் அதுக்கு ஒரு விலை கொடுத்தான். நீ அவன்கிட்ட வாங்கின விதம் தான் தவறு. அவன் முழு சம்மதத்தோடு கொடுக்க வச்சிருக்கணும். அவனை கொஞ்சம் இம்சப்படுத்தி வாங்கிட்ட, பரவாயில்ல, இறைவனிடத்தில் மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லிவிட்டார். ஆவியுலக ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக நாங்கள் அடைந்து கொண்டிருக்கும் அனுபவங்கள் பல. அதில் சில அனுபவங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து பேசி கொண்டிருக்கிறேன். இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
வணக்கம் சார், நான் சத்யவாணி விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஒரு சந்தேகம் சார். கல்யாணம் ஆகாத பெண்கள் காசிக்கு போகலாமா? அப்படியே போனாலும் அவங்களோட முன்னோர்களுக்கு அங்கே திதி கொடுக்கலாமா சார்? பெண்கள் கொஞ்சம் சித்தரையா கிட்ட கேட்டு சொல்லுங்கள் சார். Thank you.
சித்தரையா என்ன சொல்கிறாரு? போகலாம், தவறில்லை அப்படின்னு சொல்கிறாரு. சமுதாயத்தில் எல்லா மாற்றங்களும் வந்து கொண்டே இருக்கின்றன, அது இதை மட்டும் ஏன் வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டார். அதில் வந்து இன்னொரு விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. சில பெண்கள் திருமணம் ஆகலைன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா வராங்க. இப்போ வரும்போது சொல்கிறாரு அந்த சித்தர், அந்த பெண்ணுக்கு திருமண தடைக்கான காரணம் என்ன சொல்கிறாருன்னா, உன்னுடைய பித்திருக்களே, அதாவது உன்னுடைய முன்னோர்களே தடை பண்ணுறாங்க. அதற்கு காரணம் மகளுடைய கர்ம வினை தான். அந்த அடிப்படையில் தான் தவறு திருமணம் தடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு ஒரே பரிகாரம் அவர் என்ன சொல்கிறாருன்னா, காசிக்கு போய் மகள் கையால் பிண்டம் கொடுத்து விட்டு வந்தால் முன்னோர்களுக்கு அவங்க கொஞ்சம் சந்தோஷமாகி வழி விடுவாங்க, அதுதான் நடக்கணும் அப்படின்றாரு. அது மாதிரி பல பேருக்கு சொல்லியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு. ஆக காசிக்கு போகலாம் பெண்கள், திருமணம் ஆகாத பெண்கள் போகலாம்ன்றது இதனால் நிரூபிக்கப்படுகிறது.
சார் வணக்கம். என்னோட பேர் பிரகாஷ். இங்கே திருப்பூர்லேருந்து பேசுகிறேன் சார். எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க சார். இப்போது சில பேர் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப, அதாவது பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருப்பாங்க. பட் அவங்க குணங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்ஸ்ட்டாக இருக்கும். அதே சில பேர் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப சுமாராக கரடுமுரடாக இருப்பாங்க. ஆனால் அவங்க எக்ஸலண்ட்டான குணத்தோடு இருப்பாங்க. இதுவும் கர்மாவாங்க சார், இல்லை இதுக்கு பின்னால் வேறு ஏதாவது இருக்காங்க சார்?
எல்லாமே கர்மாவின் அடிப்படையில் தான் நிகழ்கின்றன. அதாவது நம்முடைய ஒரு ஒரு செயல்பாடும் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டவைன்னு தான் சொல்லணும். அந்த அடிப்படையில் தான் நம்ம செயல்படுகிறோம். அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, உலகம் என்பது நாடக மேடை, நாம் அனைவருமே கதாபாத்திரங்கள் அப்படின்னு சொல்கிறது. அந்த அடிப்படையில் தான் சொல்கிறேன். ஒருத்தர் அழகாக இருப்பதும் புத்திசாலித்தனமாக இருப்பதும் முட்டாள்களாக இருப்பதும் எல்லாமே இந்த கர்மா அடிப்படையில் தான் நிகழ்கின்றன. ஒரு அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க, நல்லா படித்து பெரிய வேலையில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பிறக்கிற குழந்தை மூளை பாதிப்பு இல்லாமல், வளர்ச்சி இல்லாமல், மூளை வளர்ச்சி இல்லாமல், வயதுக்கேற்ற குணாதிசயங்கள் இல்லாமல் ஆட்டிசம் குறைபாட்டோடு இருக்கும். அது என்ன காரணம்? இதனால் என்ன ஆகுது? ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கிறதுக்கே பயப்படுவாங்க. இந்த ஒரு பையனையோ அல்லது பெண்ணையோ பார்த்துக்கவே நம்மளால் முடியல, இன்னொன்று அதே மாதிரி பிறந்து போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயம் வந்துடும். இப்படி பல குடும்பங்கள் இருக்குது. நான் அனுபவபூர்வமாக நான் பார்த்த விஷயங்களை தான் பேசுகிறேன். ஆக கர்மா தான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இதனால தான் நான் சொல்கிறது மீண்டும் மீண்டும், சொல் ஒழுக்கம் செயல் ஒழுக்கத்துடன் வாழுங்கள்.
முடிந்த அளவுக்கு செயல்படுத்துங்கள். சொல் ஒழுக்கம், செயல் ஒழுக்கம்னு. வாழ்கின்ற காலத்தில் நீங்கள் எப்படி வாழ்ந்தீர்களோ அது போகட்டும். இனி வரும் காலங்களில் நீங்கள் வாழ்வதை நிர்ணயித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறது இதுக்கு தான். நான் சொல்கிற மாதிரி வாழ ஆரம்பித்தா தான் கர்மா குறைய ஆரம்பிக்கும். அதற்கேற்றபடி உங்களுடைய வாழ்க்கை அமையும். பரிகாரமெல்லாம் பண்ணி கர்மாவை குறைக்க முடியாதுங்க, அனுபவித்து தான் கழிக்கணும். இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை முடித்து கொள்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.